வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல். எதை பற்றி சொல்ல போகிறேன் என்றால், கிருஷ்ணர் ஏன் நீல நிறத்தில் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? இதோ உங்களுக்கான பதிவு. கிருஷ்ணரின் மாமா கம்சன் அவரை கொல்வதற்காக பூதனா என்ற ஒரு அரக்கியை அனுப்புகிறார். பூதனா யசோதாவிடம் போய் சொல்கிறார், குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று. தான் கொடுப்பதாக கூறினாள். சரி என்று யசோதா சொல்லிவிட்டாள். பால் கொடுத்தாள். நஞ்சு கலந்த பாலை கொடுத்து விட்டாள். அதனால் தான் கிருஷ்ணரின் உடம்பு நீல நிறத்தில் இருப்பதாக ஒரு சான்று குறிப்பிடுகிறது. இன்னொன்னு என்ன சொல்லுகிறது அப்படின்னா, கிருஷ்ணர் விளையாடி கொண்டிருந்தார் தோழர்களோடு யமுனையின் பக்கத்தில். அப்பொழுது யமுனையில் காளியா என்ற ஒரு நாகப்பாம்பு வாழ்ந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணருடைய பந்து யமுனையில் விழுந்து விட்டது. பந்தை எடுப்பதற்காக யமுனைக்குள் செல்கிறாள். காளிகா பாம்பு கிருஷ்ணரை சூழ்ந்து கொண்டு நஞ்சை கக்கிவிட்டது. அதனால்தான் கிருஷ்ணர் நீல நிறத்தில் இருக்கிறார். பாம்பையும் கொன்று அதன் தலையில் மேல் நின்று ஆடுகிறார் கிருஷ்ணர். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you. Comment பண்ணுங்க.